தேவர் மகன் ஒரு படம், இந்த படம் என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்க, அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊரில் அந்த ஒரு கிராமத்தில் அவர் ஒருத்தர் சொல்கிறார், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்போ ஒவ்வொரு கிராமத்தில் எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திடுச்சு. காதலிச்சு நேசித்த பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல. ஐயோ கூத்தாடி போய் கேவலாயோ சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டுது. நம்ம காதலிச்சு நேசித்த பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல. அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசித்து வந்து பல ஆண்டுகள் பட்டினியாக தெருவில் படுத்து ஏவிஎம் சுடுகாட்டிலலாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது. பல நாட்கள் பசியவே உணவாக அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேசிச்சு துறையை நேசிச்சு தான். இப்போ என்னுடைய மனநிலை என் தம்பியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுதான், அதனால தான் என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்துட்டான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சிக்கிற தோணுது, அவ்வளோதான். அதுதான் இது, அது மாதிரி தான் இது. எப்படின்னா, தம்பி படத்தில் எங்கள் அப்பா மணிவண்ணனை ஒரு கதாபாத்திரமாக நான் வச்சுருக்கேன். அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போ பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை தூர நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும். அவர் யாரோ ஒற்றன்பருக்கு நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவாங்க இருக்குன்னா அவர் நண்பர்களும் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சுருப்பார், தோல் பை. அது கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும். பார்த்து இது பண்ணும்போது யார் நீங்கள், யார் யா யார் யா அப்படின்னோன்னா அவர் தள்ளி போய் கலங்கி சொல்லுவார், நான் தாண்டா நீ, நான் தான் நீ. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா நான் தான் நீன்னா என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படி. நான் தாண்டா. பேருந்தில் போகும்போது பொண்ணுங்களை கைப்பிடிச்சி இழுப்பான், இடிப்பான், அடிக்கணும்னு தோணும். ஆனால் குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும், எதுக்கு பிரச்சனைன்னு பேசாமல் இறங்கி போயிடுவேன். எல்லாரும் போனால் நானும் போனேன், ஆனால் நீ போகலடா, நீ தட்டி கேட்டா எதிர்த்து கேட்ட, நான் தாண்டா நீ. ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்கிற, நான் நினைக்கிறேன் நீ செய்கிற. அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துட்டு ஓடுவான், பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான், தட்டி இப்போ விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும். நமக்கு எதுக்கு பிரச்சனை, எல்லாரும் போனால் நானும் போயிட்டேன், ஆனால் நீ போகலை. அப்போ நான் நினைக்கிறேன் நீ செய்கிற, நான் தாண்டா நீ. அப்போ என் உணர்வின் உருவமடா நீங்கிறான். அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும். இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான், யார் செய்கிறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்கே பிரச்சனையே அதுதான். அதில் என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறோம், அவ்வளோதான். இதில் இது அது ஒன்று செய்யணும், ஒருத்தன் செய்யணும், அதுதான் இங்கே இருக்கிறது. அதில் எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா, நான் பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது. அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டுநர் இது பண்ணுறாரு, நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பா உட்காந்து அதில் பாட்டு ஓடுது. எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவார். அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார். கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து ஐயா எழுதி கொடுக்குறார். எழுதி கொடுக்கும்போது அதில் என்னென்ன, சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி, ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும். இதெல்லாம் எழுதி வச்சிருக்கும்போது எங்கள் அப்பாவை வந்து வைரமுத்து ஐயா எழுதி பாராட்டுறது, கண்ணன் அவர்களை பாராட்டுறது, ஐயா வைரமுத்து அவர் பாராட்டுறது, இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அப்போ சின்ன இதான ஆள் தானே, நமக்கு இவ்வளோ முதிர்ச்சி இதுதானே இல்லை. கேட்கும்போது அப்பா இப்படியே நம்மளை நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லா இருப்பாருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். ஏ மயனே, அப்போல்லாம் நினைக்கக்கூடாதுப்பா, நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா. அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருச்சு. நான் பல தடவை கூட என் தம்பிக்கிட்ட சொல்லுவேன், என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு. அவன் சொல்கிறான், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஊரில் சப்பானி சப்பானின்னு தான் சொல்கிறான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும். ஜூலியஸ் சீசர் என்ன சொல்கிறான், அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத, எழுந்து சொல்றான் நான் ஆகச் சிறந்தவன் என்று. அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம. அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான். அதில் எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம். கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது, பெருமை அடையாது, மேம்படாது. நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம், அதை எப்படி சொல்றாரு பாருங்க. அது மலை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல். எது கலையை போற்றாத சமூகம். அது அலை இல்லாத கடல்ரா, தலை இல்லாத உடல்ரா. அதனால போற்றணும், கலை இலக்கியத்தை கொண்டாடணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே நீண்ட காலமாக இந்த கம்யூனிச சித்தாந்தத்தில், இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகிலிருந்து வந்து கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்பே, சினிமாக்காரப்பே, ஐயோ கூத்தாடிப்பே, கேவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டுது. இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை. ஒரு இதில் இந்த இதில் ஒரே ஒருத்தர், என் தம்பி ராஜமுருகனும் குறிப்பிட்டார். அதில் நம்ம ஆள் மட்டும்தான். இங்கே பாருங்க, திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள். என்னை பக்கத்தில் நிற்க வச்சு சொல்றாரு, என் கையிலிருந்து வர துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்கள் வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ, ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்டுறக்கூடாதுன்றாரு. தொடர்ந்து செய்யணுங்கிறாரு. திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம்.
அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை. அது அப்படி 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 புறந்தள்ளி விட்டுற முடியாது. திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்கள் போகிற போக்கில் கேட்டு போகக்கூடாது. பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்தில் வந்து ஆனால் அவனால் ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி, அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்தில் வந்தது ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, 2.5 மணி நேரத்தை விடு, 2 மணி நேரத்தை விடு. கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்லை, குலதெய்வம் கோயிலில் வச்சுருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருப்பார். ஏற்ற மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவர் அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்கே ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே திரும்பி போங்கடா, போய் காடு கரை உழுது புள்ளைங்கடா, புள்ள குட்டியில் படிக்க வைங்கடான்னு அவரா அதுக்கு தனியாக ஒன்றும் சிறப்பான பதிவெல்லாம் கிடையாது, அவராக பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்காத. எங்கள் அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு, எல்லாம் கூட்டம் ஊரே கூடி படுது. 5-6 பேர் அருவா கம்படம் தும்மு தும்முன்னு உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க, கத்தி வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தால் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்கே ஓடுறாங்களே என்ன பண்ண, இந்த பக்கத்தூரில் ஒரு கலவரம் சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன் நீங்கள்லாம் போகல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் டப்புன்னு அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமாக இருக்கா இல்லையான்ட்டோம். அப்போ ஒரு கலைஞன் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாற்றினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுரா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊரில் அந்த ஒரு கிராமத்தில் அவர் ஒருத்தர் சொல்கிறார், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்போ ஒவ்வொரு கிராமத்தில் எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு. அதை தான் சொல்கிறான் சேகுவாரா, வினையாற்றாத சொல் வீணுங்கிறான். வினையாற்றாத சொல் வீண். அதனால இந்த பேசணும் என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்போ தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு, ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா, சரியா தவறா, அதான்டா பேச்சுக்கு பலன் அதுதான். அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு.
நீங்கள் சின்லஸ் லிஸ்ட்டு கருப்பு வெள்ளையில் படம் 4 மணி நேரம். அவன் யூதன், எடுத்தவன் ஸ்பீல்பர்க்கு யூதன். அவன் வந்து கடைசியாக அவன் முன்னோர்கள் நினைவிடத்தில் கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான். அப்போ மெதுவாக அப்படி நகரும் கருவி, அப்படி கேமரா நகரும். அதில் அப்படி ஸ்பீல்பர்க் அப்படி விலகி வந்து காட்டுவான். அவனும் ஒரு கல்லோட நிற்பான் வைக்க, ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அது. அப்படி வைப்பான். வச்சுட்டு படம் விட்டு வெளியில் வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசலை, தலை குனிஞ்சு போனான். நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையாக யூதர்களை கொன்றுக்கானான்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அது மாதிரி தான் இது. அது மாதிரி நந்தனை பார்க்குற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகங்காணுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும். அதுதான்.